அனைவருக்கும் வணக்கம். நம்மோட வீட்டில் செல்வ செழிப்பை தரக்கூடிய ஒரு வாஸ்து செடி, செடின்னு சொல்கிறத விட ஒரு சின்ன மரம்னு சொல்லலாம். செண்பக மரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதனோட தாவரவியல் பெயர் மைக்கேலியா சண்பகா அப்படின்றது. இந்த ரெண்டு செண்பக மரத்தை நம்ம வீட்டில் வளர்த்தோன்னா சொர்க்கத்தை காணலாம் அப்படின்னு பிரம்மன் சொன்னதாக புராணங்கள் தெரிவிக்குது. மேலும் இது வந்து ஒரு பழமையான ஆலயங்களில் இது தல விருட்சமாகவும் இருக்கும். குறிப்பாக சொல்லணுன்னா திரு தென்குடித்திட்டை, திரு இன்னம்பர், திரு சிவபுரம், திருநாகேஸ்வரம், திரு பெண்ணாகடம் முதலிய சிவன் திருக்கோயில்கள்லையும், திருச்சேறை, திரு நந்திபுர விண்ணகரம் ஆகிய திருமால் கோயில்கள்லையும் இது தல விருட்சமாக இந்த செண்பக மரம் இருக்குது. இதில் ரெண்டு வகைகள் இருக்குது. ஒன்று வந்து மஞ்சள் கலரில் பூ பூக்கும், இன்னொன்று வெண்மை நிறத்தில் பூக்கள் இருக்கும். செண்பக மரம் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. இதனோட இலைகள் வந்து நீண்டு வளரக்கூடியது. இலைகளின் மேல்புறம் பசுமையாகவும் பின்புறம் ரோமங்கள் நிறைந்தும் இருக்கிறதால காற்றில் கலந்திருக்கும் தூசுகளை அகற்றும் தன்மை உடையதாக இருக்கின்றது. இந்த மலர்கள் மிகுந்த வாசனை நறுமணத்துடன் இருக்கும். சுற்றுப்புறத்தை தூய்மைப்படுத்துவதோடு ரம்யமான ஒரு சூழலையும் உருவாக்கும். இந்த மரம் சுமார் முப்பது மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தானாகவே வளரக்கூடிய செண்பக மரத்தை நம்முடைய வீட்டிலும் மாடித்தோட்டத்திலும் வளர்க்கலாம். மாடித்தோட்டத்தில் வளர்ப்பதாக இருந்தால் ஒரு இருபது லிட்டர் வாட்டர் can போதுமானது. செண்பக மரத்தை நம்முடைய வீட்டின் தென்மேற்கு மற்றும் மேற்கு திசைகளில் வளர்ப்பது அதிக நன்மை தரும் என்று சொல்கின்றார்கள். நாற்றுகள் மூலம்தான் இதை நம்ம இனப்பெருக்கம் செய்ய முடியும். நாற்றுகளை வாங்கி நடணும். நாற்றுகளை எப்படி உற்பத்தி பண்ணுறதுன்னா, இந்த மரத்துலேருந்து பழங்கள் வந்து ஆகஸ்ட் மாதத்தில் பழுக்குது. அது ஒரு கிலோவுக்கு ஒரு முந்நூறுலேருந்து நூற்றறுபதுலேருந்து முந்நூறு விதைகள் இருக்கும். அந்த விதைகளை ஊ ஊன்றி வளர்க்கலாம். இதை விதைகளை சேகரித்த உடனே பயன்படுத்துவது நல்ல முளைப்பு திறனை கொடுக்கும். வளர்ந்த செடிகளை வேண்டிய இடங்களில் முறைப்படி நம்ம நடவு செய்யலாம். இது மணற்பாங்கான இடங்களில் நல்லா வளரும். இது விதைகள் மூலம் இனப்பெருக்கம் செய்கிறதோட இது ஒட்டுக்கட்டியும் இனவிருத்தி செய்யலாம். செடிகளை தேர்வு செய்யும் பொழுது நல்லா பசுமையாக வளர்ந்து பூ பூத்திருக்க செடிகளாக பார்த்து தேர்வு செய்யணும். இது வறட்சியை தாங்காது அப்படிங்கிறதால மண்கலவை தயாரிக்கும் போது மண் கலவையோட மணலும் தேங்காய் நார் கழிவும் கட்டாயமாக சேர்க்கணும். கண்டிப்பாக இது வறட்சியை தாங்கி வளராது. மண் கலவையோட வேப்பம் புண்ணாக்கு தூள் கலக்கிறது, உயிர் உரங்கள் கலக்கிறது, மண்புழு உரம் கலக்கிறது, இதெல்லாமே ரொம்ப முக்கியம். வருஷத்துக்கு ரெண்டு தடவை அப்பப்போ சின்ன சின்ன காஞ்சி போன கிளைகளை கவாத்து செஞ்சு அப்புறப்படுத்துறது அவசியம். எப்போவுமே செடியை சுற்றி ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வீட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த செண்பக பூக்களை மகாலட்சுமிக்கு பூஜை செய்து வழிபட்டு வந்தோன்னாக்க வீட்டில் வறுமை, நிரந்தரமாக அகலும், செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். வராத கடனும் தீராத கடன் சுமையும் முழுவதுமாக சரியாகிவிடும். செண்பக பூவானது சுக்கிரனுக்கு மிகவும் விருப்பமான ஒரு பூ. சுக்கிர பகவானை நினைத்து இந்த பூவை மகாலட்சுமிக்கு வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்று வரக்கூடிய சுக்கிரஹோரையில் மகாலட்சுமியை நினைத்து பூஜை அறையில் நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். எப்படிப்பட்ட தீர்க்க முடியாத துன்பங்களையும் தீர்த்து வைக்கும். மேலும் இந்த பூவை மாலையாக கட்டி முருகனுக்கு சூட்டி வேண்டினால் விரைவாகவே உங்களது எல்லா துன்பங்களும் உங்களை விட்டு அகன்றுவிடும். மேலும் இந்த மரத்தின் அனைத்து பாகங்களுமே மருத்துவ குணமுடையதாக இருக்கின்றது. இதன் பூக்கள் தலை நீர்க்கோர்வை, கண் நோய், தொண்டை வீக்கங்களை குணப்படுத்தும். இதன் பூ வயிற்று உப்புசத்திற்கு பயன்படுகிறது. இதன் இலை உடல் சூட்டை தணிக்கின்றது, பசியை தூண்டுகின்றது. இதன் மரப்பட்டைகள் சளி தொல்லைகளுக்கு நல்ல நிவாரணியாக செயல்படுகின்றது. இதன் விதைகளிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெயை கொண்டு வயிற்றுவலி, பாத வெடிப்புகள், அஜீரணம், சிறுநீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாகின்றன. மேலும் சுமார் நூறு கிலோ அளவுள்ள பூக்களிலிருந்து நூற்றி அறுபதிலிருந்து இருநூறு கிராம் வரையிலான அத்தர் தயாரிக்கப்படுகின்றது. இதிலிருந்து பன்னீர் மற்றும் பலவிதமான வாசனை திரவியங்களும் தயாரிக்கப்படுகின்றன. செண்பகப்பூக்கள் நல்ல தூக்கத்தை தரக்கூடியது. இது மன உளைச்சலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும், தூக்கமின்மையால் அவதிப்படுபவர்களுக்கும், மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நல்ல மருந்தாகும். இவ்வாறு பல மருத்துவ குணங்களை உடைய நமது வீட்டிற்கு செல்வ வளத்தை அளிக்கக்கூடிய இந்த செண்பக மரத்தை ஒவ்வொருவர் வீட்டிலும் வளர்த்து பயன்பெறுவோமாக. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.